என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு தமிழ் இனமே செயல்படு விழிப்போடு. தலைப்பு தமிழ் இனமே செயல்படு விழிப்போடு. தமிழா எங்கேடா போனது உனது மூர்க்கம், எங்கெங்கும் ஆதிக்க வர்க்கம். தமிழா எங்கேடா போனது உனது மூர்க்கம், எங்கெங்கும் ஆதிக்க வர்க்கம். தமிழன் வாழ்வுக்கே போராடும் வேலை, தமிழனை எடுக்க விட்டு விடாதே வாளை. தமிழன் வாழ்வுக்கே போராடும் வேலை, தமிழனை எடுக்க விட்டு விடாதே வாளை. போட்டது எல்லாம் சட்டமா, அதற்கு பெயர் நலத்திட்டமா? போட்டது எல்லாம் சட்டமா, அதற்கு பெயர் நலத்திட்டமா? எதிலும் எதிர்கால பரிசீலனை வேண்டாமா? மக்கள் எதிர்த்தால் மாறும் மொத்தமா? எதிலும் எதிர்கால பரிசீலனை வேண்டாமா? மக்கள் கொதித்து எழுந்தால் மாறும் மொத்தமா? வாக்கு கேட்கும் போது கெஞ்சல், வாக்கு வாங்கிவிட்டால் மிஞ்சல். வாக்கு கேட்கும் போது கெஞ்சல், வாக்கு வாங்கிவிட்டால் மிஞ்சல். பதவி என்ன ஊஞ்சலா, அதுவும் மக்கள் நினைத்தால் ஆயிடும் கந்தலா. அரசியல் பதவி என்ன ஊஞ்சலா, அதுவும் மக்கள் நினைத்தால் ஆயிடும் கந்தலா. மக்களிடமே ஏமாற்று வேலையா, மக்களை தேடி வர மாட்டாயா? மக்களிடமே ஏமாற்று வேலையா, மக்களை தேடி வர மாட்டாயா? தமிழரின் உரிமைகளை தாரை வார்க்காதே, தமிழகத்தை தமிழனை தலைகுனிய வைக்காதே. தமிழர்களின் உரிமைகளை தாரை வார்க்காதே, தமிழகத்தை தலை குனிய வைக்காதே. தமிழகத்தை போடாதே கூறு, இனி தமிழ் இனமே ஒன்று கூடு. தமிழகத்தை எதற்காகவும் போடாதே கூறு, இனி தமிழ் இனமே ஒன்று கூடு. நடக்கிறது அதற்கான வேலைப்பாடு, இனி தமிழ் இனமே செயல்படு விழிப்போடு. நடக்கிறது தமிழனுக்கான சூழ்ச்சியான வேலைப்பாடு, இனி தமிழ் இனமே செயல்படு விழிப்போடு. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.